நெல் சாகுபடியில் களை மேலாண்மை தோவாளை வட்டார வேளாண்மை உதவி இயக்குனர் R சுரேஷ் அவர்களுடன் நேர்முகம் கேட்கலாம்.
நெல் சாகுபடியை பொறுத்த வரைக்கும் கன்னிப்பூ சாகுபடி, கும்பப்பூ சாகுபடி இப்படி ரெண்டு சாகுபடி பண்ணுறாங்க. சில இடங்களில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பயிர்கள், இப்போது அம்பை 16 இருந்தாலும் சரி, சில இடத்துல TPS 3, TPS 5 இப்படி பல ரகங்களை வந்து சாகுபடி பண்ணுறாங்க. நெல் சாகுபடியை பொறுத்த வரைக்கும் அதில் முக்கியமான பிரச்சனை என்னென்னா களை மேலாண்மை அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். களையை சரியாக வந்து அகற்றிட்டோம் அப்படின்னா அதில் வெற்றி தான், நல்ல மகசூல் கிடைக்கும், நெல்மணிகளும் திராணிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறது நெல் சாகுபடியாளர்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அந்த அடிப்படையில் தோவாளை வட்டாரத்தினுடைய வேளாண்மை உதவி இயக்குநராக இருக்கு நம்ம குமரி பண்பலை நேயர்களுக்காக வருகை தந்திருக்கீங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
அதாவது வேளாண் பெருமக்கள் இந்த மாதிரிப்பட்ட பிரச்சனைகள், குறிப்பாக வந்து நெல் சாகுபடி பண்ணும்போது அதில் வந்து களை மேலாண்மை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பல பேருக்கு தெரியாமல் செஞ்சு அதில் வந்து தோல்வி அடையக்கூடிய நிலையில் இந்த களை மேலாண்மை எப்படி செய்யணும், நெல்மணிகளில் களை அப்படின்னா எதை எதை குறிப்பிடுறீங்க, அதை கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
அதாவது நெல் வயலை பொறுத்தவரை வந்து நம்ம களைன்னு சொல்கிறது என்னென்னா, நெல்லில் விரும்பத்தகாத செடிகள் இருக்கும். நெல்லுங்கிறது நமக்கு பலன் கொடுக்கறது. அதை போக மிச்சம் எந்த செடிகள்லாம் இருக்கோ அதெல்லாம் நம்ம வந்து களைன்னு சொல்கிறோம். களைகளில் வந்து புல் வகை களைகள் இருக்குது, அது மாதிரி கிழங்கு வகை களைகள் இருக்குது, அகன்ற இலை களைகள் இருக்குது, கொடி வகை களைகள் இருக்குது. நம்ம வந்து நெல் வயலை பொறுத்த வரைக்கும் அதிகமாக வந்து நெல் பயிர் வந்து தண்ணியில் தான் அதிகமாக வளரக்கூடிய ஒரு பயிர். இருந்தாலும் அந்த சூழ்நிலையில் வரக்கூடிய நெல்லை தவிர பிற எல்லா களைகளையுமே நம்ம வந்து களைகள் என்று சொல்கிறோம்.
இப்போது கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ அதிகமான பிரச்சனைக்குரிய களைகளாக எதை எதை குறிப்பிடுறீங்க?
இப்போ நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் இப்போ நமக்கு விவசாயிகளுக்கு பெரிய பிரச்சனை இருக்கிற கலைன்னு பார்த்தீங்கன்னா இந்த வாழலுங்கிற கலை தான். நம்ம வாழலுங்கிறது வந்து நெல்லை போன்று இருந்தாலும் அதை நம்ம வந்து கலை தான் சொல்லுறோம். வாழல் வந்து நம்ம நெல் போன்ற அமைப்பு இருப்பதனால விவசாயிகள்கிட்ட வந்து ஆரம்ப கட்டத்தில் வந்து கண்டுபிடிக்கிறதுல வந்து மிகவும் சிரமம் இருக்குது. அது கதிர் வரும்போது தான் அதை வந்து நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியுது. ஸோ இந்த கலையை நம்ம வாழ்நாளில் நம்ம கண்ட்ரோல் பண்ணணும்னா விவசாயிகள் வந்து ஒரு முழு அறிவு அதை பற்றி தெரிஞ்சிருக்கணும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்நாளுங்கிறது பார்த்தீங்கன்னா எதில் அதிகமாக காணப்படுதுன்னா நேரடி நெல் விதைப்பு பண்ணும்போது தான் அந்த வாழ்நாள் கலை வந்து அதிகமாக காணப்படுது. இது வந்து ஏதோ ஒரு காரணத்தினால இது வந்து நீர் மூலமாக அடித்து செல்லப்பட்டு வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. காற்று மூலம் கூட அந்த விதைகள் வந்து எளிதில் வந்து பறந்து வெளியே வர இன்னொரு வயலேருந்து இன்னொரு வயலுக்கு வர வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி இந்த வாழ்நாள் விதைகளை நம்ம கண்ட்ரோல் பண்ணால் முக்கியமாக பண்ணோம்னா நேரடி விதைப்பை வந்து நம்ம குறைஞ்சபட்சம் ஒரு வருட உரமாவது அந்த விவசாயி தவிர்க்கணும். அந்த நாற்று நடு முறையை பின்பற்றணும். இன்னொன்று வந்து சான்றிதழ் பெற்ற விதையை நம்ம வந்து கண்டிப்பாக பயன்படுத்தணும். சில விவசாயிகள் என்ன பண்ணுவாங்கன்னா தன்னோட வயலில் வந்து வாழ்நாள் வந்து ஒரு செடி தான் இருக்கும், அது ஒரு செடி தான் நினச்சிட்டு விட்டுருவாங்க. ஆனால் அந்த ஒரு வாழ்நாள்லேருந்து வரக்கூடிய அந்த விதையானது வந்து மண்ணில் உதிர்ந்து அடுத்த பருவத்துக்கு அவங்க நேரடி விதைப்பு பண்ணும்போது எளிதாக வந்துடுது. இல்லை அடுத்த பருவத்தில் அவங்க நாற்று முறையை பின்பற்றினா கூட அது அடுத்த பருவத்தில் கூட அந்த மண்ணில் இருந்துக்கிட்டு எளிதில் வந்து முளைச்சி திறன் வந்து அந்த வாழ்நாளுக்கு வந்து இருக்குது. மற்ற களைகளை காட்டிலும் அந்த சிறப்பாக அது தூக்க நிலையில், அந்த மண்ணுக்குள்ளேயே தூக்க நிலையில் ஒரு வருஷத்துக்கு மேலே கூட அதோட தூக்க நிலையில் வந்து மண்ணில் அடியில் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் வால்நலை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணணும்னா ஒரு விவசாயி வயலில் வால்நல் இருந்துச்சுன்னா அவர் வந்து முடிந்த வரைக்கும் அவர் வாழ்நாள் கண்ணில் தென்படும் போது அந்த வாழ்நாள் கதிரை வந்து கையால் அகற்றுறது ரொம்ப நல்லது. அப்படி இல்லாத பட்சத்தில் அடுத்த பருவத்திலேயாவது அவர் பயிர் செய்யும் போது கண்டிப்பாக அவர் அறுவடை செய்த முடிந்த பிறகு அந்த வயலை வந்து ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 10 நாட்களாவது நீரை தேக்கி வச்சிருக்கணும். நீரை தேக்கி வச்சு அந்த வைக்கிறதுனால அழுகி அந்த அடியில் உள்ள விதைகள் செடிகள் எதாக இருந்தால் கூட அது ஆட்டோமேட்டிக் அது மடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது 2 நாளாவது தண்ணீர் பாய்ச்சி அதை முளைக்க விட்டு இந்த வாழ்நாள் திரும்ப வளர்ந்த பிறகு அது நம்ம ஒட்டுமொத்த தேர்ந்தெடுக்கப்படாத களைக்கொல்லின்னு சொல்லுவோம். உதாரணத்துக்கு வந்து கிளைபோசைட்னு சொல்லுவோம். இந்த மாதிரி களைக்கொல்லிகளை நம்ம தெளிக்கும் போது கம்ப்ளீட்டாக அந்த எல்லா களைகளுமே செத்துரும். ஸோ இதனால வாழ்நாள் வராமல் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
சரி சார், நீங்கள் சொல்கிறது மாதிரி இப்போ இந்த களைகள் வந்து வருது, அதை வந்து எப்படி வந்து நிர்வகிக்கணும், அதை வந்து எப்படி மேலாண்மை பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ களைகளுக்கும் இப்போ நெல் சாகுபடி பண்ணுற முறைகளுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? இப்போ வந்து சமீபத்தில் திருந்திய நெல் சாகுபடி பண்ணுறாங்க, கை நடவு பண்ணுறாங்க, இது கூட ஏதாவது சாதகமான சூழ்நிலையை உருவாக்குமா?
ஆமாம், கண்டிப்பாக. இப்போ வந்து நேரடி நெல் விதைப்பில் வந்து அதிகப்படியான களைகள் வந்து வர வாய்ப்பு இருக்குது. இப்போ என்னென்னா நம்ம உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு நடு முறையோட நம்ம மாவட்டத்தில் அநேகமாக விவசாயிகள் பயன்படுத்த முறை வந்து இந்த புழுதி விதைப்புன்னு சொல்லுவாங்க. முதல்ல வந்து புழுதியில் விதைச்சிருவாங்க, அதுக்கப்புறம் தண்ணி வந்த அப்புறம் அதை தண்ணி பாய்ச்சி விதைப்பாங்க. ஸோ ஆரம்ப கட்டத்தில் பண்ணும்போது அந்த களைகள் வந்து இந்த நேரடி விதைப்பில் வந்து எளிதில் வந்து மண்ணிலிருந்து முளைத்து ஈஸியாக வந்து நம்ம பயிருக்கு எளிதில் போட்டியாக வரதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா நேரடி விதைப்பு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பயிருக்கு ஒரு பயிருக்கு ஸ்பேசிங் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து எளிதில் வந்து பயிர்கள் வந்து எளிதில் வந்துடும். நம்ம வந்து நாட்டு நடு முறை அப்படி கிடையாது. நம்ம எளிதில் வந்து நம்ம பொதுவாக விவசாயிகள் வந்து நாட்டு முறை முறைனா இன்னொரு இடத்துல நாட்டாங்கால் போட்டு தான் நடுகிற முறையில் பார்த்தீங்கன்னா நேரடி விதைப்பு வயலோட நாட்டு நடு முறையில் வந்து களைகளுடைய எண்ணிக்கை வந்து கம்மியாக தான் இருக்கும்.
இப்போ வந்து சமீபத்தில் மக்கள் பற்றாக்குறை இதெல்லாம் நிவர்த்தி பண்ணுறதுக்காக எந்திரங்களுடைய பயன்பாடு அதிகரிச்சிருக்கக்கூடிய நிலையில் திருந்திய நெல் சாகுபடி செய்கிறோம். அதில் கூட அந்த இடையில கோணோ வீடரை கூட பயன்படுத்தி அந்த தூரை வந்து நல்லா ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுத்துறது, அதில் கூட புல் வளர்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அது எப்படி சாத்தியம்?
ஆமாம். இப்போ இந்த கோணவிடருங்கிற கருவி பார்த்தீங்கன்னா அதை பயன்படுத்தினா கண்டிப்பாக வந்து நம்ம ஒரு பயிருக்கு பயிருக்கு இடைப்பட்டது கண்டிப்பாக அதை ஓட்டுறதுக்குள்ளே தூரம் இருக்கணும். அதுக்கு தான் வந்து நம்ம வந்து திருந்திய நெல் சாகுபடி பின்பற்றுறோம். இல்லது வந்து பார்த்திங்கன்னா ட்ரம் சீடரை வச்சு அது மூலமாகவும் நம்ம வந்து கோணவிடரை பயன்படுத்தலாம். அதாவது கண்டிப்பாக இடைவெளி இருக்கணும். இந்த கோணவிடர் பயன்படுத்தும் போது என்ன அட்வான்டேஜ்னு நீங்கள் சொன்ன மாதிரி கோணவிடர் மட்டும் நம்ம வந்து அழுத்தி நம்ம வயலில் வந்து ஓட்டும் போது என்னன்னு கேட்டிங்கன்னா மண்ணுடைய அந்த கேஸ்ன்னு சொல்லுவோம், மீத்தேனுங்கிற கேஸ்ன்னு கூட நம்ம வெளியே போகுது. இன்னொன்று வந்து அந்த வேர்கள்லாம் எல்லாம் ஓர்கள்லாம் வெட்டப்பட்டு பார்த்திங்கன்னா புதிய வேர்கள் துடைத்து அதிக தூர்கள் கட்டுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ இதான் வந்து மெயினாக வந்து இந்த கோணவிடர் பயன்படுத்த அதிக நன்மை.
இப்போ நெல் சாகுபடியை பொறுத்த வரைக்கும் நடுறதுக்கு முன்னாடியே இப்போது இந்த புங்கங்குலை, அப்புறமா வந்து வேப்பக்குலை இதெல்லாம் அடித்து போட்டு நல்லா அதுக்கப்புறம் தான் நடுவாங்க. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அதிகமாக களைக்கொல்லிகளை தான் பயன்படுத்துகிறாங்க. அந்த அடிப்படையில் இந்த நெல் சாகுபடிக்கு இந்தந்த உரங்கள் போதும், தேவைக்கு அதிகமாக உரங்கள் போடக்கூடாது இப்படிங்கிற பரிந்துரை எப்படி, அது என்ன மாதிரி?
ஆமாம், அதாவது நெல் சாகுபடி பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து அதிகப்படியான தழைச்சத்து உரங்களை போடும் பொழுது வந்து நம்ம வந்து வயலில் எளிதில் வந்து களைகள் வந்து எளிதில் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இன்னொன்று வந்து நம்ம பயிர்களுக்கு இடைப்பட்ட தூரத்தில் வந்து நம்ம தலைச்சத்து அதிகமாக இருக்க பட்சத்தில் எல்லா பயிர்களுமே வர வாய்ப்பு இருக்குது. ஸோ களைகள் முக்கியமாக வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நம்ம வந்து களைக்கொல்லிகளை வந்து தேர்ந்தெடுக்கிறது மிக முக்கியமான முறை. ஸோ அந்த களைக்கொல்லிகள் பார்த்திங்கன்னா இப்போ இன்றைக்கி வந்து நிறைய களைக்கொல்லிகள் வந்துடுச்சு. நமக்கு விவசாயிகளுக்கு தெரியாத பெயரில் உள்ள களைக்கொல்லிகள்லாம் நிறைய வந்திருக்குது. இந்த களைக்கொல்லிகள்னு சொல்லும்போது பார்த்திங்கன்னா ரெண்டு வகையான களைக்கொல்லிகள் இருக்குது. ஆங்கிலத்தில் ப்ரீ எமர்ஜென்சின்னு சொல்லுவாங்க. அதாவது இப்போ களை முளைப்பதற்கு முன்பு தெளிக்கக்கூடிய களைக்கொல்லி, களை முளைப்பதற்கு பின்பு களைக்கூடிய களைக்கொல்லி, போஸ்ட் எமர்ஜென்சி சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி களைக்கொல்லிகளை நம்ம தேர்ந்தெடுத்து அடித்தா மட்டும்தான் களைகள் வந்து சாவும்.
களைக்கொல்லிகள் என்னென்ன மாதிரியான வகைகளை நாம் பயன்படுத்தணும், மண்ணின் தன்மையை பொறுத்தா சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி பயன்படுத்தணுமா, அதை கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
களை முளைப்பதற்கு முன்பு தெளிக்கக்கூடிய களைக்கொல்லி, களை முளைத்த பின்பு தெளிக்கக்கூடிய களைக்கொல்லி, இந்த களைக்கொல்லிகளை நம்ம வந்து மாற்றி தெளித்தாலே நமக்கு சக்ஸஸ் வந்து வராது. இப்போ உதாரணத்துக்கு நெல் பயிரை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இது எப்படி நான் ரெண்டு களைக்கொல்லிகள் சொன்னனோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சில களைக்கொல்லிகள் வந்து பார்த்தீங்கன்னா செலக்டிவ் களைக்கொல்லின்னு சொல்கிறோம். அதாவது வந்து தேர்திறன் உள்ள களைக்கொல்லின்னு சொல்லுவோம், தேர்திறன் அற்ற நான் செலக்டிவ் களைக்கொல்லின்னு சொல்கிறோம். ஒரு களைக்கொல்லி வந்து எல்லா களைகளையும் கண்ட்ரோல் பண்ணணும்னா முடியாது. சில களைக்கொல்லிகள் வந்து புல் வகை களைகளை மட்டும்தான் கண்ட்ரோல் பண்ணும். சில வகை களைக்கொல்லிகள் அகன்ற இலை களைகளை மட்டும்தான் கண்ட்ரோல் பண்ணும். சில வகை களைக்கொல்லிகள் வந்து கிழங்கு வகை களைக்கொல்லிகள்லாம் கண்டுபிடிக்கும். ஆனால் விவசாயிகள் வந்து களைக்கொல்லிகளை வாங்கும்போது எந்த வகை களைக்கொல்லி கண்ட்ரோல் பண்ணுங்கிறது அதோட லீஃப்லெட் இருக்கும், அதை பார்த்து படித்து தெரிஞ்சுக்கிட்டா ரொம்ப நல்லது. இன்னொன்று வந்து களைக்கொல்லிகளை பொறுத்த வரைக்கும் இப்போ நெல்லை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நேரடி விதைப்பு பண்ணுறோன்னா விதைத்த 3ஆம் நாள் தெளிக்கக்கூடிய களைக்கொல்லி இருக்குது. அது மாதிரி விதைத்த 25 நாள் தெளிக்கக்கூடிய களைக்கொல்லி இருக்குது. எந்த ஒரு களைக்கொல்லியுமே நம்ம வந்து ஒரு நெல்லுடைய ஆரம்ப கட்டத்தில், அதாவது ஆரம்ப கட்டம்னா வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ்னு சொல்லுவோம், நட்ட பயிராக இருந்தால் குறைஞ்சபட்சம் ஒரு 45 நாளுக்குள்ள நம்ம வந்து களையை கண்ட்ரோல் பண்ணிடணும். அதுக்கப்புறம் களையை என்னதான் கண்ட்ரோல் பண்ணாலும் நமக்கு எந்தவித பலனும் இருக்காது. ஏன்னா அதுக்குள்ள அந்த பயிருடைய குரோத் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நமக்கு களைகள்னால எந்த அதுக்கப்புறம் பெரிய பிரச்சனை இருந்தாலும் கூட விளைச்சல் இருந்து பாதிப்புறது. ஆரம்ப கட்டத்தில் நம்ம களையை கண்ட்ரோல் பண்ணது மிக மிக அவசியம். அதில் வந்து முக்கியமாக பங்கு வைக்கிற பார்த்தீங்கன்னா இப்போ நெல்லை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான முறைகள் இருக்குது. நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும், நாற்று நடுமுறை, நேரடி நெல் விதைப்பு முறை. இந்த நாற்று நடுமுறையோட பார்த்தீங்கன்னா நம்ம அதிகமாக வந்து விவசாயிகள் வந்து பயன்படுத்துறது பார்த்தீங்கன்னா களை வருவதற்கு முன்பு களைக்கொல்லி தெளிப்பாங்க. உதாரணத்துக்கு வந்து களை வருவதற்கு முன்பு களை தெளிக்கக்கூடிய களைக்கொல்லினா இந்த அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பூட்டாக்குளோருங்கிற களைக்கொல்லி நம்ம தெளிச்சாங்க. இப்போ களை வந்த பின்பு தெளிக்கக்கூடிய களைக்கொல்லிகள் பார்த்தீங்கன்னா பிஸ்பெரி பேக்கா சோடியன் ஒரு களைக்கொல்லி இருக்குது. இது வந்து களை வந்து 3 இலை இருக்கும்போது தெளிச்சா மட்டும்தான் இந்த களைக்கொல்லி இது நம்ம வந்து கண்ட்ரோல் ஆகும். ஸோ அதனால் வந்து விவசாயிகள் வந்து களை முளைப்பதற்கு முன்பு களைக்கொல்லி வந்த களைக்கொல்லியா, களை வந்த பின்பு களைக்கொல்லியாங்கிறது தெரிஞ்சுக்கணும். அப்புறம் உதாரணத்துக்கு பிரிட்ரிலா குளோருங்கிற களைக்கொல்லி பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த பிரிட்ரிலா குளோருங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ நேரடி நெல் விதைப்பாக இருந்தால் விதைத்த 3ஆம் நாள்லேருந்து 8ஆம் நாளுக்குள்ளே கண்டிப்பாக பயன்படுத்தணும். அதுக்கப்புறம் பயன்படுத்தினா இந்த களைக்கொல்லி வந்து யூஸ்ஃபுல் ஆகாது. அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா நேரடி விதைப்பில் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 25 நாளுக்குள்ளே நம்ம அந்த களைக்கொல்லியை பயன்படுத்தணும். ஒரு 35 நாள் 40 நாள் தாண்டிட்டுனா அதனால எந்த வித பயனும் கிடையாது. நம்ம அந்த களைக்கொல்லி, அதாவது அவங்க களைக்கொல்லி கண்டுபிடிக்கும் போது அந்த களையுடைய 3லேருந்து 4 இலை களை இருக்கும்போது தெளிச்சா மட்டும்தான் அந்த களை கண்ட்ரோல் ஆகும். மற்றபடி அதுக்கு மேலே நம்ம தெளிக்கும் போது நம்ம தண்ணி தெளிச்சானா அந்த களை வந்து சாவாது. நிறைய பேருக்கு வந்து விவசாயி சொல்லுவாங்க, களைக்கொல்லி அடித்தா எனக்கு வந்து பயிர் சாக மாட்டுக்குங்கிறது. அது என்னென்னா அந்த களைக்கொல்லிகளை நம்ம தேர்ந்தெடுத்து களைக்கொல்லி தெளிச்சா மட்டும்தான் நமக்கு பலன் தரும். அதே மாதிரி இன்றைக்கி நெல்லில் மிக மிக முக்கிய பிரச்சனை இருக்கிறது புல் வகை களைகள் அதிகமாக இருக்கும். இந்த புல் வகை களைகளை நம்ம கண்ட்ரோல் பண்ணணும்னா அதே மாதிரி உதாரணத்துக்கு வந்து அகன்ற இலை களைகள் இருக்கும். அகன்றனா இலை வந்து அகன்று இருக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த நீர்வாழ் தாவரம் இருக்கும், மற்றபடி கரிசலாங்கண்ணி மாதிரி கீரை வகை களைகள்லாம் அகன்ற இலையை கொண்டிருக்கும். ஸோ இது மாதிரி அகன்ற இலை களைகள் கண்ட்ரோல் பண்ணால் நமக்கு நம்ம மார்க்கெட்டில் அதிகமாக கிடைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த குளோரிமுரான் மீத்தேல் அண்டு மெட்சல்ஃபியூரான் மீத்தேலுங்கிறது வந்து நம்ம ஒரு ஏக்கருக்கு 8 கிராம் பயன்படுத்தினா போதும். ஸோ இந்த வகை களைக்கொல்லி வந்து அகன்ற இலை களைகளை மட்டும்தான் கண்ட்ரோல் ஆகும். இப்போ சில வயல்களை வந்து நிறைய கோரை இருக்கும். கோரைங்கிறது கிழங்கு வகை களைகள். இந்த கோரை அந்த கிழங்கு வகை களைகளை கண்ட்ரோல் பண்ணணும்னா நமக்கு 2,4-Dன்னு ஒரு களைக்கொல்லி இருக்குது. இந்த களைக்கொல்லியை வந்து நம்ம ஒரு ஏக்கருக்கு 1/4 கிலோ பயன்படுத்தணும். ஸோ அதே மாதிரி இன்றைக்கி அதிகமாக இருக்கிறது இன்றைக்கி ஆறாக்கொடி, கொடி வகை களைகள்லாம் இருக்குது. இந்த கொடி வகை களைகளை கொண்டு போனால் இதுக்குன்னு ஒரு தனி களைக்கொல்லி இருக்குது. அந்த களைக்கொல்லி ஃபினாக்சி ப்ரோபி ஈத்தேலுங்கிற ஒரு களைக்கொல்லி இருக்குது. இந்த மாதிரி களைக்கொல்லிகளை நம்ம தேர்ந்தெடுத்து களைக்கொல்லிகளை அடித்தா மட்டும்தான் பலன் கிடைக்கும். சில விவசாயிகள் வந்து 2-3 களைக்கொல்லிகளை சேர்த்து அடிப்பாங்க. அடிக்கும்போது எந்தெந்த களைக்கொல்லி எந்த களைகளை கண்ட்ரோல் பண்ணுங்கிறது தெரிஞ்சுட்டு அடித்தா நல்லது. இல்லது வந்து நமக்கு பணம் விரயம் வந்து அதிகமாக ஆகிறது. அதே மாதிரி அளவு முக்கியம். இப்போ பிஸ்பெரிபாக் சோடியம் வந்து நேரடி நிலத்தை பயன்படுத்துகிறோன்னா ஒரு ஏக்கருக்கு நம்ம கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா 80 கிராம்னா அந்த 80 கிராம் தான் பயன்படுத்தணும். ஸோ இதுக்கு மேலே நம்ம பயன்படுத்தணும்னா நமக்கு பயிர்களுக்கு வந்து அவருடைய வளர்ச்சி பகுதியில் வந்து பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று அதோட நேரம் வந்து மிக மிக முக்கியம். அந்த கரெக்டான நேரத்தில் தெளித்தா மட்டும்தான் நமக்கு வந்து களை வந்து கண்ட்ரோல் ஆகும்.
சரி, இந்த மாதிரி களைக்கொல்லிகளை வந்து படிப்பினை மாதிரி மக்கள், அதாவது விவசாயிகளுக்கு தெரியப்படுத்துறது மாதிரியும், இல்லை கள ஆய்வு அடிப்படையில் இந்த மாதிரி பயன்படுத்தினா இந்த மாதிரி விளைச்சல் வரும் அப்படிங்கிற அடிப்படையில் ஏதாவது நடைமுறையில் முகாம்களோ ஏதாவது பயிற்சி வகுப்புகளோ அந்த மாதிரி நடத்துறது உண்டா?
ஆமாம், நாங்கள் வந்து இப்போ நெல் பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து வேளாண்மை துறை மூலமாக வந்து நம்ம அம்மா திட்டத்தில் வந்து பல்வேறு பல்வேறு பயிற்சிகள் கொடுக்குறோம். மற்றபடி மற்ற எல்லா திட்டத்தின் மூலமாக சில விவசாயிகள் சார்ந்த பயிற்சி இருக்கும்போது களைகளை எப்படி கண்ட்ரோல் பண்ணணும், களைகளை என்னென்ன மருந்து தேர்ந்தெடுக்கணும், களைக்கொல்லிகளை அடிக்கும்போது நம்ம என்னென்ன முறைகளை வந்து நம்ம கையாளணுங்கிறது நம்ம கரெக்டாக சொல்கிறோம். இப்போ பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகள் வந்து நிறைய விவசாயிகள் என்ன பண்ணுவாங்கன்னா அன்றைக்கி களைகளை வந்து அடிக்கும்போது இந்த ஸ்ப்ரேயரை பயன்படுத்துவாங்க. ஆனால் அதுக்குள்ள நாசில் வந்து தெரியாமல் பயன்படுத்துவாங்க. நம்ம பூச்சிக்கொல்லி மருந்து அடிக்கிற நாசில பயன்படுத்துவாங்க. அப்படி பயன்படுத்தும் அதோட பலன் வந்து அதிகமாக இருக்காது. இப்போ களைக்கொல்லிகளை அடிக்கணும்னா அதுக்குன்னு சொல்லி நமக்கு தட்டையான விசிறி டைப்பில் உள்ள நாசில் இருக்குது. அந்த மாதிரி விசில டைப் பண்ணும்போது இப்போ எல்லா அந்த களைகளுக்கு உள்ளேயும் களை வந்து கீழே அமுங்கி இருக்கும். ஸோ அந்த மாதிரி கீழேயும் படுற மாதிரி உள்ள நாசில் டைப் உள்ள களைக்கொல்லிகளை வந்து நாங்கள் நாசில வந்து செலக்ட் பண்ணுறதுக்கு விவசாயிகளுக்கு பரிந்துரைக்கிறோம். அதே மாதிரி களைக்கொல்லி அடிக்கும்போது வந்து நம்ம முன்னோக்கி செல்லக்கூடாது. ஏன்னா முன்னோக்கி செல்லக்கூடாது. முன்னோக்கி சென்றால் நமக்கு மேலே படும். கொஞ்சம் பின்னோக்கி சென்று நம்ம அடிக்கணும். அது மாதிரி களைக்கொல்லி அடிக்கும்போது நம்ம களைக்கொல்லி அடித்து ஒரு 3 நாள்கள 4 நாள் 5 நாள் மழை பெஞ்சாலும் அதோட பலன் இருக்காது. நம்ம களைக்கொல்லி அடிக்கும்போது காற்றோட்டம் அதிகமாக இருக்கக்கூடாது. அப்புறம் களைக்கொல்லி அடிக்கும்போது அதிக மழை இருக்கும்போது அடிக்கக்கூடாது. அடித்தா அதோடைய பிரயோஜனம் இருக்காது. அதே மாதிரி களைக்கொல்லி அடிக்கும்போது நம்ம ரொம்ப ஒசத்தி அடிக்கக்கூடாது. அது என்னன்னா பயிர் வந்து களைகள் வந்து கீழே இருக்கனால கொஞ்சம் பயிருடைய பரப்புகளுக்கு மேலே படுற மாதிரி, களைகளுக்கு மேலே படுற மாதிரி அடித்தா மட்டும்தான் நமக்கு அதிக பலன் கிடைக்குங்கிறத வந்து நாங்கள் எல்லா மீட்டிங்லேயும் சொல்கிறோம். நாங்கள் லீஃப்லெட் மூலமாகவும் நோட்டீஸ்ங்கிற அது மூலமாகவும் விவசாயிகளுக்கு நிறைய விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கிறோம்.
சரி, இதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் பழைய முறைகளும் தொழில்நுட்பங்களும் கூடிய ஒரு செயல்பாடுகளை சொல்கிறீங்க. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரோன் தொழில்நுட்பம் அது வந்து இந்த மாதிரிப்பட்ட சிக்கல்கள் மேலே படுறது, காத்தினுடைய விரயம், இதெல்லாம் கூட தவிர்க்க முடியும். அதை வந்து குறிப்பிட்ட அளவு அதை ஃபில் பண்ணி வச்சுட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக போய் அந்த குறிப்பிட்ட மணி நேரத்தில் அடித்து முடிச்சுட்டு போயிடும். தேவையான இடத்துல தேவையான அளவு மட்டும்தான் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கூட பல இடங்கள்ல இப்போது நிறைய தெரியப்படுத்திட்டு இருக்கீங்க. அதை எந்த அளவு நடைமுறையில் பயன்படுத்துகிறாங்க மக்கள்?
இப்போ வந்து ட்ரோன் தொழில்நுட்பம் வந்து இப்போ அதிகமாக பிரபலமாக இருக்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா உரங்கள். இப்போ நேனோ யூரியானுங்கிற நேனோ டிஏபிங்கிற உரங்கள் வந்து இப்போ புதுசாக வந்து உற்பத்தி பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் வந்து அவங்க அந்த நேனோ டைப் ஆஃப் பார்ட்டிகல்ஸை நம்ம பயிர்களுக்கு வந்து நம்ம தெளிக்கும் போது ஒரு நல்ல சக்ஸஸ் இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அதை தான் வந்து நமக்கு வந்து இப்போ வேளாண் விஞ்ஞானிகள் பரிந்துரைக்காங்க. ஆனால் இப்போ தான் வந்து இந்த பூச்சிக்கொல்லி களைக்கொல்லிகள் ட்ரோன் மூலமாகவும் தெளிக்கலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்னும் வந்து அதுக்கு வந்து ஆராய்ச்சி போயிட்டு தான் இருக்குது. ஆனால் பூச்சிக்கொல்லிக்கு ஓரளவுக்கு சக்ஸஸ் இருக்குது. இன்னும் களைக்கொல்லிகளை வந்து நம்ம ட்ரோன் மூலமாக அடிக்கலாங்கிறது வந்து இன்னும் வந்து ஆராய்ச்சி நிலையில தான் இருக்குது. இப்போதைக்கு நம்ம வேளாண் விஞ்ஞானிகள் பரிந்துரைக்க என்னன்னா இந்த நேனோ யூரியா, நேனோ டிஏபி போன்ற திரவ டைப்பாக உள்ள அந்த உரங்களை வந்து நம்ம ட்ரோன் மூலமாக பயன்படுத்தலாம்னு சொல்கிறாங்க. இன்னும் களைக்கொல்லிக்கு வந்து இன்னும் வந்து வேளாண் விஞ்ஞானிகள் வந்து இன்னும் ஆராய்ச்சி முடிவுகள் இன்னும் தெளிவாக இன்னும் வெளியே வரல.
சரிங்க சார். அதாவது களைக்கொல்லிகளை பற்றி நிறைய தெளிவாக பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. இருந்தாலும் இந்த களைக்கொல்லிகளுக்கு மாற்றா, அதாவது இயற்கையான முறையில் களைகளை கட்டுப்படுத்துறது எப்படி சார்?
நான் சொன்னது எல்லாமே வந்து ரசாயன களைக்கொல்லிகளை பற்றி சொன்னேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சில இயற்கை ஆர்வலர் விவசாயி இருக்காங்க. அவங்க வந்து இயற்கையான களைக்கொல்லி பயன்படுத்திட்டு இருக்காங்க. நமது தோவாளை வட்டாரத்தில் கூட நாவல்கால் ஒரு விவசாயி வந்து இயற்கை களைக்கொல்லி பயன்படுத்துறாரு. அவர் என்ன பயன்படுத்துறாருன்னு கேட்டிங்கன்னா ஹோமியம், நம்ம மாட்டு ஹோமியத்தை வந்து அடிப்படையாக வச்சு தான் அது பயன்படுத்துறாரு. உதாரணத்துக்கு வந்து ஒரு 10 லிட்டர் ஹோமியம், அதாவது அந்த ஹோமியங்கிறது வந்து ஒரு 10லேருந்து ஒரு 15 நாள் பழைய ஹோமியமாக இருக்கணும். நம்ம ஃப்ரெஷ்ஷான ஹோமியம் யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு 15 நாள் இருக்கக்கூடிய அந்த ஹோமியத்தை ஒரு 10 லிட்டர் எடுத்துக்கிட்டோம்னா அதில் வந்து ஒரு அரை கிலோ நம்ம சாப்பாடு உப்பு, நம்ம சோடியம் குளோரைடு சொல்லுங்கிற சாப்பாடு அயோடைஸ் சால்ட் சொல்லுற உப்பை பயன்படுத்தணும். அது கூட கொஞ்சம் ஒரு 2 எலுமிச்சம்பழம் ஜூஸ், அது ஒட்டு திரவம் வந்து அதில் கொஞ்சம் பயன்படுத்தலாம். அவர் என்ன பயன்படுத்துறாருன்னா கடுக்காய் இருக்குல்ல, கடுக்காயுடைய பவுடர் வந்து ஒரு 100 கிராம் சேர்க்கிறாரு. சில விவசாயிகள் கடுக்காய் பதில் வேப்ப எண்ணெய் பயன்படுத்துறாங்க, ஒரு 100 ml பயன்படுத்துறாங்க. ஸோ இந்த கலவையை வந்து நான் சொல்றது வந்து ஒரு லிட்டருக்கு வந்து நான் சொல்றேன், இந்த ஒரு டேங்குக்கு ஒரு 10 லிட்டர் டேங்காக இருந்தால் நான் சொல்ற மாதிரி ஒரு 10 லிட்டர் ஹோமியம், ஒரு 2 எலுமிச்சம்பழம், ஒரு அரை கிலோ உப்பு, கொஞ்சம் வந்து சோப் ஆயில் வேப்ப எண்ணெய் பயன்படுத்தினா கண்டிப்பாக சோப் ஆயில் பயன்படுத்தலாம், இல்லது கொஞ்சம் சர்க்கரை பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பயன்படுத்தி பண்ணும்பொழுது நம்ம களைகள் எளிதில் கண்ட்ரோல் ஆகுதுன்னு அவர் கண்டுபிடிச்சிருக்காரு. இன்னும் தஞ்சாவூர் மாவட்டங்கள், பிற புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்கள்லாம் இயற்கை களைக்கொல்லி இதே முறையில் பயன்படுத்துகிறாங்க. சிலவங்க வந்து வேப்பெண்ணெய் பயன்படுத்துகிறாங்க, சிலவங்க வந்து கடுக்காய் பவுடர் பயன்படுத்துகிறாங்க. ஸோ இதன் மூலமாக வந்து நம்ம வந்து எளிதில் வந்து களைகள் வந்து சாவுது. அது வந்து நானும் நிறைய இடத்துல பார்த்துருக்கிறேன். ஏன்னா இந்த இயற்கை களைக்கொல்லி அடிக்கும்போது மழை பெய்யக்கூடாது. நம்ம இயற்கை களைக்கொல்லி போது உடனே அடித்த உடனே நமக்கு தெரியாது, மறுநாள் தான் அது வந்து இலைகள்லாம் கருகி எல்லாம் கம்ப்ளீட்டாக காஞ்சிருது. ஸோ அதனால் இயற்கை களைகளில் வந்து இன்னும் விவசாயம் நிறைய பயன்படுத்திட்டு வராங்க. நாங்களும் இந்த தொழில்நுட்பத்தை வந்து மற்ற விவசாயிகளுக்கு நாங்கள் அது தேவைப்படுறவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம்.
சரி, அதாவது இது வரைக்கும் அருமையாக பல தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. குறிப்பாக வந்து நெல் சாகுபடியில் களை மேலாண்மை எப்படி பண்ணணும், வேதியியல் முறையில் எப்படி பண்ணுறது, இயற்கையான முறையில் எப்படி பண்ணுறது, அதை வந்து இப்போ நடைமுறையில் பலர் ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு ஏற்றது மாதிரி அவங்க சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரியும் அவங்க வந்து செயல்படுத்திட்டு இருக்காங்க. அதில் எப்படி லாபகரமாக செய்யலாம், தேவையான இடத்துல தேவையான அளவில் தேவையான உரங்கள் போட்டால் மட்டும்தான் அது செழிப்பாக வளரும், அளவுக்கு அதிகமாக போடும்போது அது ஆபத்தில் கொண்டு போய் தான் முடியும் அப்படிங்கிற மாதிரியும் சமீபத்தில் தொழில்நுட்ப ரீதியாக பல திட்டங்கள் இருக்குது, அதை எப்படி செயல்படுத்துகிறோம், அதை வந்து மக்கள் எப்படி விழிப்பாக பயன்படுத்திட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தெரியாதவங்க வந்து கேட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கான பயிற்சிகள், அவங்களுக்கு கலா அளவில் கூட ஆத்மா திட்டம் அப்படிங்கிற வழியாக கொண்டு போய் காமிச்சு அவங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களை தெளிவுபடுத்துகிறோம் அப்படிங்கிற மாதிரி அருமையாக பல தகவல்கள் குறிப்பிடும்படியாக கலை நிர்வாகம் பற்றின தெளிவான விளக்கங்களை இவ்வளோ நேரமும் எல்லா விவசாயிகளுக்கும் புரிகிற மாதிரி அருமையாக அழகாக நம்முடைய குமரி பண்பலை நேயர்களுக்காக பகிர்ந்துக்கிட்டமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.
இதுவரை நெல் சாகுபடியில் களை மேலாண்மை தோவாளை வட்டார வேளாண்மை உதவி இயக்குனர் ஆர் சுரேஷ் அவர்களுடன் நேர்முகம் கேட்டீர்கள்.
உடன் உரையாடியவர் எஸ் சிவகுமார்.